வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம். நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் Propagation சம்மந்தமாக, பதியம் போடுவது சம்மந்தமாக சில முக்கியமான விஷயங்களை வந்து உரையாட போகிறோம். நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அதை விரிவாக நம்ம அந்த பதியம் போடுவது சம்மந்தமாக நம்ம பார்த்துருவோம். நம்ம முடிஞ்சால் வந்து முழு முழுமையான அந்த விளக்கத்தை கொடுத்துட்றேன். இல்லைன்னு சொன்னால் பகுதி பகுதியாக நம்ம பார்த்துப்போம். முதல்ல வந்து நாம் பதியங்க பதியம் போடுறது சம்மந்தமாக இயற்கையை கொஞ்சம் உத்து நோக்கு நோக்கினா, நீங்கள் சின்ன வயசில் உங்கள் பாட்டிமார்கள் சொல்கிறது இல்லை தாத்தா பாட்டிகள் சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு ஒரு செடி வேணும்னு சொன்னால் வளைச்சி போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வளைச்சி போடுங்க அப்படிவாங்க. கிளைகளை வளைச்சி போடுறது, மண்ணில் வந்து அதை கிளைகளை வளைச்சி போடுறது. இதை நான் என்னுடைய பாட்டி வீட்டில், என்னுடைய மூதாதையர் வந்து அந்த நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவை சேர்ந்தவங்க. நான் பிறந்த இங்கே தான் வளர்ந்தேன். நான் பிறந்த வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். அப்போ என்னுடைய பாட்டியை நான் வந்து சந்திக்க போகும்போது பள்ளி நாட்களில் சின்ன வயதில், விவசாயி குடும்பம் அவங்க. அந்த அம்மா எப்போவுமே வந்து வயக்காட்டில் தான் இருப்பாங்க, இல்லை தோட்டத்தில் இருப்பாங்க, காய்கறி தோட்டத்தில் இருப்பாங்க. இங்கே தான் இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ஸ்கூல் புக்குங்களை கொண்டு போய் அந்த வீட்டில், அழகான வீடு அது, ஓலை வீடு தான். அந்த கோங்குரா சொல்கிறோம் இல்லையா, அந்த கீரையினுடைய தண்டுகளை வந்து மேலே கூரையாக வேய்வா வேய்ஞ்சு இருக்கும். நிமிர்ந்து பார்த்தா வெங்காயமும் இந்த பூண்டு போன்ற இது வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. விதை பூண்டுங்களும் விதை வெங்காயமும் இருக்கும் மேலே. அதே மாதிரி எதிர்க்க வந்து பெரிய பெரிய குதிர்களில் நெல் நெல் இருக்கும். ஒரு ஒரு அடுப்பு உள்ள வீட்டுக்குள்ளே, வீட்டுக்கு நடுவில் பத்துக்கு பத்து வீடுன்னு வைங்களேன். அந்த பத்து பத்து வீட்டில் நடுவில் வந்து உரலும் அந்த உலக்கையும் ஒரு ஓரமாக, உரல் நடுவில் இருக்கும், உலக்கை வந்து ஒரு ஓரமாக இருக்கும். எங்கள் எங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தான் வந்து அந்த நெல் எடுத்து அதில் கு போட்டு குத்தி சாப்பிடுவோம், அரிசியாக்கி சாப்பிடுவோம். இந்த நினைவுகள் எனக்கு இருக்குது. சொல்ல வந்தோன்னே அந்த பாட்டி சொல்லுவாங்க எனக்கு அடிக்கடி, எந்த செடி வேணாலும் நம்ம வளைச்சி போட்டால் பூமியில் அது வேர் விட்டுடுன்னுவாங்க. அதே மாதிரி இயற்கை தன்னை தகவமைத்து கொள்கிறதுக்கு, அதாவது மீட்சி பெறுறதுக்கு, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு போகிறதுக்கு இந்த பதிய முறைகளை ஏராளமாக அது கையாளுது. இல்லைன்னு சொன்னால் நாம் நீங்களும் நானும் அல்லதுக்கு முன் நமக்கு முன்னால் இருந்தவங்க இல்லை நமக்கு பின்னால் வர போகிறவங்க யாரும் வந்து இயற்கை மீ மீட்க வாய்ப்பு இல்லை. அது தன்னைத்தானே மீட்டு கொண்டுட்டு இருக்குது. ஒவ்வொரு காலகட்டமும் பேரழிவுகள் வரும்போது எல்லாமே மனிதனத்துக்கு அதை அதை காப்பாற்றுறதுக்கு மறைமுகமாக தனது தனது வளர்ச்சியின் மூலமாக அது பல்வே பல்வேறு முனைப்புகளில் அது பசுமையை வந்து அதிகமாக வச்சுட்டே இருக்குது. மீண்டும் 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 முளைச்சிட்டே இருக்குது. பிராணவாயு தருது, நம்ம தேவையானவற்றை தந்துகிட்டே இருக்குது அந்த இயற்கை. அதனால் தன்னை வந்து அடுத்த அடுத்த நிலைகளுக்கு கொண்டு போகிறதுக்காக இயற்கை என்ன செய்யுதுன்னு சொன்னால், இலைகள் மூலயமா, விதைகள் மூலயமா, குச்சிகள் மூலயமா அது அடுத்த நிலைக்கு தன்னை கொண்டு போகுது. ஏன்னா பெரிய பெரிய காடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் போய் அதை உருவாக்குற காடுகள் கிடையாது, தானே உருவாகிற காடுகள். குறைஞ்சபட்சம் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அழிக்காமல் பார்த்துக்கிறது நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு அட்லீஸ்ட் இந்த ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, குறைஞ்சபட்சம் மிக மிக குறைஞ்சபட்சமாக அதை அழிக்காமல் பார்த்துக்கிறது தான் நம்முடைய அந்த இயற்கைக்கு நாம் செய்கிற ஒரு சின்ன ஒரு பேருதவியாக இருக்க முடியும். அந்த இதில் வந்து Propagation என்ற பதிய முறைகள் எல்லாமே வந்து குச்சிகளை வளைச்சி அப்படியே கிளைகள் வந்து வளைந்து பூமியில் பட்டு வேர் விடுது. பிறகு வந்து இலைகள் வந்து உதிர்ந்து வேர் விடுது. அதே மாதிரி வந்து விதைகள் அங்கங்கே பட்டு வேர் விடு முளைக்குது. இல்லை பறவைகள் உண்டு அதனுடைய வயிற்றில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து உஷ்ணமாகி அதனுடைய எச்சத்தின் மூலயமா அங்கங்கே பரவுது. இப்படி காற்றுகள் காற்று மூலயமா பரவுது. இப்படி பல்வேறு நிலை நிலைகளில் இயற்கையை ஒட்டி இயற்கையை ஒட்டி இருக்கிற உயிரிகள் மூலயமா விதைகள் பரவிட்டே இருக்குது. இந்த Propagation என்ற பதிய முறை நடந்துகிட்டே இருக்குது. இயற்கை என்ற இது அப்படியே பறந்து விரிஞ்சிட்டே இருக்குது உலகம் முழுக்க. அப்போது நாம் தோட்டக்கலை வல்லுநர்கள் வந்து இந்த இதை வந்து ஆய்ந்து கவனித்து பல முறைகளை வந்து பதிய முறைகளை உருவாக்குனாங்க. ஏற்கனவே இருந்தது தான், அது மாடிஃபைடுன்னு சொல்கிற ஒரு மேம்படுத்தி நமக்கு அது கொடுத்தாங்க. அந்த இதில் வந்து நாம் பார்க்குற இப்போ தற்சமயம் பார்க்க போகிற முறைகள் வந்து குச்சிகள் மூலயமா நம்ம பதியம் போடுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த காணொலியில் பகுதி பகுதியாக பார்க்கலான்னு நினைக்கிறேன். முதல்ல உங்களுக்கு இந்த குச்சிகள் இருக்கு இல்லையா, அந்த குச்சிகளில் என்னென்ன வகை இருக்குது அது பார்த்துருவோம். என்ன வகை இருக்குது குச்சிகளில் பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு முன்னால் இந்த டெக்சாஸ் பர்பிள் சேஜ் இதை வச்சு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது ஒரு குச்சி இல்லையா, இது பாருங்கள் குச்சி. இது இன்னும் இல ஒரு நல்ல குச்சி காட்டுறேன். இது பாருங்கள், இது ஒரு குச்சி. இது எல்லாமே குச்சிகள். இப்போ இதில் நம்ம பதியம் போடணும்னு சொன்னால் இந்த குச்சியை நான் மூணு பகுதியாக பிரிக்க போகிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. இது முனையில் இருக்கிறது. இதை வந்து சாஃப்ட் வுட்டுன்றாங்க. இந்த குச்சி வந்து சாஃப்ட் வுட்டுன்றோம். அதாவது நம்ம அதை தமிழ் படுத்தினா இளநிலை குச்சி. இது நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. இளநிலை குச்சி வந்து அப்படியே வந்து வில் மாதிரி வளையுது பாருங்கள். வில் மாதிரி இது வளையும். ரொம்ப ப இதனுடைய முனைப்பகுதி பதியத்துக்கு நாம் தேர்வு செய்ய வேண்டியது ஒரு நாலு இல்லை ஐந்து அங்குலம் கணுக்கள் நிறைந்த பகுதிகளை, கணுக்கள் நிறைந்த இலைகள் இருக்கு இல்லையா, அந்த இலைகள் இருக்கிற கணுக்கள் நிறைந்த பகுதிகளை நாம் தேர்வு செய்யணும். ஓகே சரி. அடுத்தது இன்னும் கீழே ஒரு ஆறு அங்குலத்துக்கு கீழே இருக்க நான் கை விரல் வச்சுருக்கேன் இல்லையா, இது நீட்டு குச்சி. இது வந்து இதனுடைய இடைநிலை குச்சி. இது இது ஆங்கிலத்தில் செமி ஹார்ட்வுட்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இடை இடைநிலை, இது இளநிலை முன்னால் இருக்கிறது. அடுத்தது கடைசியாக பார்க்க போனால் கோடு கோடாக இருக்கிறத பாருங்கள். இந்த ஸ்டெம்மு இது பாருங்கள், இந்த ஸ்டெம்மு இந்த ஸ்டெம்மு வந்து கோடு கோடாக இருக்கும். இது வந்து ஹார்ட்வுட்டு கட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. நாம் அழகாக அதை முதிர்நிலை குச்சிகள் அப்படின்னு சொல்லி தமிழ் படுத்திக்கலாம். முதிர்நிலை குச்சிகள் இது. இங்கே நடுவில் வந்து இளநிலை குச்சிகள், இங்கே இங்கே ம முனையில் இளநிலை குச்சிகள், நடுவில் இருக்கிறது இடைநிலை, இளநிலை, இங்கே இளநிலை, இடைநிலை, இடையில இருக்கிறது இது முதிர்நிலை, இந்த பக்கம் இருக்கிறது முதிர்நிலை. இதுதான் ஒவ்வொரு செடியிலையும் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள். இப்போ எது எது நட்டால் நம்ம இளைநிலை நட்டால் வருமா, இடைநிலை நட்டால் வருமா, இல்லைன்னு சொன்னால் முதிர்நிலை நட்டால் வருமா சொல்லிட்டு நம்முடைய அனுபவங்களை நம்ம தீர்மானிச்சிக்கணும். இப்போ டெக்சாஸ் பர்பிள் சேஜ் இருக்குது வைங்களேன், இதில் வந்து இளநிலை வேலை செய்யும். அதாவது இந்த எண்டு இருக்குது, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இருக்கு இல்லையா, முனை, இந்த முனை இந்த முனை இருக்கு இல்லையா, இது வந்து அருமையாக வந்து வேலை செய்யுது. எப்போது சொல்லிட்டு பிறகு நான் சொல்கிறேன். அதுக்கான ஒரு பருவ நிலை இருக்குது, பருவங்கள் இருக்குது. அந்த பருவத்தில் இந்த இது அழகாக வேலை செய்யும், வேர் பிடிச்சிரும். சின்ன குச்சி இருந்தால் போதும். நாங்கள் வேர் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், இது ஒரு நாலு அஞ்சு அங்குலம் இருக்கும். இந்த குச்சி அழகாக வேர் பிடிச்சிரும். இது இதுக்கு இந்த இடைநிலை குச்சி வேலை செய்யாது. முதிர்நிலை இங்கே இருக்கிற ஹார்ட்வுட்டு இதுவும் ஜம்முன்னு சொல்லிட்டு வேலை செய்யும். இது எப்படி பதியம் போடணும்னு சொன்னால், இது வந்து நம்ம விண்பதியம் மூலிமா இது எடுத்துடலாம். விண்பதியம் மூலிமா இதை நம்ம அழகாக வந்து தோலை சீவி இங்கே ஒரு கட்டு போட்டு அதில் மண்ணை நிரப்பி இதை எடுத்துடலாம். இது அதே மாதிரி இந்த இளநிலை குச்சியை வந்து நாம் சாதாரணமாகவே நம்ம சின்ன சின்ன கண்டெய்னரில் போட்டு நம்ம இதை எடுத்துட முடியும். அதை செடியாக்கிட முடியும். வேறு வேர்களை வேர்களுக்கான இதை நாம் செய்திட முடியும். அப்போ இதே மாதிரி தான் நம்ம நீங்கள் பதியம் போடுறதுக்கு முதல்ல குச்சிகளை வந்து தெரிஞ்சுக்கணும். மூணு வகையான குச்சிகள் அது: இளநிலை, இளநிலை, இடைநிலை, முதுநிலை சொல்லிட்டு நீங்கள் அந்த அந்த குச்சிகளை வந்து வகைப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். சா மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். Softwood cuttings, semi hardwood, அடுத்தது ஹார்ட்வுட் கட்டிங், மூணு தான். அது அழகாக தமிழில் நம்ம இளநிலை, இடைநிலை, முதுநிலை குச்சிகள்னு சொல்லிட்டு நம்ம இந்த குச்சிகளை வந்து வகைப்படுத்திக்க முடியும். இதை முதல்ல கவனமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இப்போ காட்டின இந்த டெக்ஸ் டெக்ஸாஸ் பர்பிள் ஸ்டேஜ்லேயோ நம்ம காட்ட போகிற அலமண்டா, இது அலமண்டா, இந்த அலமண்டாலேயோ இந்த குச்சிகளை வந்து இது இப்போ சொல்லுங்கள், இது வந்து இளநிலை, இது இந்த பக்கம் நான் காட்டுறது இது இடைநிலை, முதிர்நிலை என்று இது பாருங்கள், இதுதான் வந்து முதிர்நிலை குச்சிங்க. இப்போ இளநிலையை வந்து அப்படி வில் மாதிரி வளைக்க முடியும். இடைநிலையை வந்து இந்த செமி ஹார்ட்வுட்ன்றதுனால அதையும் லேசாக இப்படி வளைக்கலாம், வளைக்கலாம், உடையாது, வளைக்கலாம். பட் இது வந்து ஹார்ட்வுட் கட்டிங்கை முதிர்நிலை கட்டிங்கில் நம்ம உடைக்க வளைக்க முடியாது, வளைச்சா உடஞ்சி போயிடும். அப்போ என்ன செய்யணும், இது நம்ம ஹார்ட்வுட் கட்டிங்லேயும் வந்து அதாவது முதிர்நிலை இந்த குச்சிகளில் நம்ம பதியம் போட முடியும், இந்த இளநிலையும் போட முடியும். இதுலேயும் அதே மாதிரி தான். இது இடைநிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த செமி ஹார்ட்வுட்டு, அதில் வந்து இது வேலைக்காகாது. இதை நீங்கள் எப்படி ஒவ்வொரு குச்சிகளாக தெரிஞ்சுக்கணும். இது முறையாக இது நீங்கள் பார்க்குறது இப்போ பார்த்துட்டு இருக்குது முறையாக பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டில் வந்து நாம் இப்போது இது வந்து இளநிலை, நடுவில் இருக்கிறது வந்து இடைநிலை, இடைநிலை குச்சிங்க. இது வந்து பாருங்கள் கோடு கோடாக இருக்குல்ல, வெள்ளையாக இது பாருங்கள், இது கோடு கோடாக இருக்குல்ல, இது முதிர்நிலை ஹார்ட்வுட் கட்டிங்ஸ். இது ஹார்ட்வுட்டு, செமி ஹார்ட்வுட்டு, இது வந்து சாஃப்ட்வுட் கட்டிங்ஸ், சாஃப்ட்வுட்டு. இவ்வளோதாங்க. இது தெரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் இது இந்த கட்டிங்ஸில் நீங்கள் ஜம்முன்னு சொல்லிட்டு நீங்கள் போட முடியும். இப்போ நீங்கள் இப்போ கட் பண்ணி எடுக்கணும் இந்த குச்சிங்களை. இப்போ இது ஒரு அலமண்டா இருக்குதுங்களா, உங்கள் முன்னால் அலமண்டா இருக்குது, இது ஒரு அலமண்டா. இது கட் பண்ணி எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் முதல்ல வந்து கணுக்களை தேர்வு செய்யுங்க. இந்த கணுக்களை வந்து தேர்வு செய்துட்டு நிறைய கணுக்கள் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு ஒரு க கட் பண்ணி எடுத்துருங்க. முதல்ல எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்து எடுத்துகிட்டு நடும்போது நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டீங்க, இது குச்சிங்கெல்லாம் கட் பண்ணிட்டீங்க வைங்களேன். கட் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு நீங்கள் இந்த குச்சியை நடணும், இந்த முறையான்ற காமேனி முறையான இதில் இந்த குச்சிகளை நடணும்னு சொன்னால் நீங்கள் வெட்டுற இடத்துல வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து கிராஸாக வெட்டுங்க. இங்கே இப்போ வெட்டு வெட்டுறீங்கன்னு சொன்னால் நான் ஒரு நாற்பத்தஞ்சி ஒரு சாய்மானமாக வெட்டுங்களேன், அந்த டிகிரி அப்படின்னு சொல்லி புரியலன்னா சாய்மானமாக இப்படி லேசாக இப்படி சாய்மானமாக வெட்டிக்கிங்க. இப்போ வெட்டலைன்னா கூட முதல்ல வெட்டிட்ட பிறகு நடுவுறதுக்கு முன்னால் இது கொஞ்சம் சாயமானம் வெட்டுங்க. சில மணி நேரம் வந்து காய விட்டுருங்க. ஏன்னா கா ஒவ்வொரு குச்சிக்கும் நீங்கள் வெட்டுதல் என்பது ஒரு காயம் அதுக்கு. அதில் ஒரு மாதிரியான இது வந்து நீர் வழியும், அதுதான் அதனுடைய ரத்தம். இது வந்து இது வந்து கொஞ்சம் ஆறுற அந்த காயம் வந்து ரணம் ஆறுற வரைக்கும் நீங்கள் விட்டுடுங்க. ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த குச்சிகள் அந்த செடிகளுக்கு தன்மைகளுக்கு ஏற்ப வந்து நாம் அதை மாற்றிக்கணும். சில குச்சிகளை வந்து ரெண்டு மூணு நாள் வந்து நம்ம ஆற விடணும். சில குச்சிகளை வந்து சில மணி நேரங்கள் ஆற விடணும். விட்டோன்னு சொன்னால் இது ஒரு இப்போது இந்த கணுக்கள் நிறைந்த இந்த இந்த பகுதி வந்து உங்களுக்கு தேர்வாயிடுச்சு, பதியம் போடுறதுக்கு தேர்வாயிடுச்சு. இது மின் பதியம் பிறகு பார்ப்போம். இப்போ நான் வந்து குச்சிகள் பதியம் போடுறது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கேன். வெட்டி எடுத்த குச்சிகளை பதியம் போடுறது சம்மந்தமாக பேசிகிட்டு இருப்போம். இப்போது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி நம்ம வெட்டியாச்சு. இப்போது சில குச்சிகள் வந்து இடைநிலை செமி ஹார்ட்வுட் சொல்கிறேன் இல்லையா, அந்த இடைநிலை குச்சிகளாக இருக்கும்போது இந்த கீழ்ப்பகுதி எது மேல் பகுதின்னு சொல்லிட்டு நம்ம மறந்துடுவோம். அதனால் கீழ்ப்பகுதி பகுதியில் வந்து சாயமானமாக வெட்டிக்கிங்க, மேல் பகுதியில் வந்து ஃப்ளாட்டாக வெட்டுங்க, தட்டையாக வெட்டுங்க. அப்போ நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும், இது கீழே இது மண்ணில் நடணும், இது வந்து மேல் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது மேல் பகுதி தெரிஞ்சிடும், கீழ்ப்பகுதி தெரியும். அது அடையாளம் வந்து நீ வச்சுக்கணும். அடையாளத்துக்கு எளிதாக நம்ம பின்பற்ற வேண்டியது, நீ வெட்டும் போதே ஒரு சாயமானமாக வெட்டிட்டீங்கன்னா இது நட வேண்டியது வேர் பகுதி, இது வந்து மேலே இருக்கிற பகுதின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். இப்படி நீங்கள் குச்சிகளை தேர்வு பண்ணியாச்சு. இப்போது தேர்வு பண்ணிவிட்டு அடுத்தது மண் அமைப்பு. இது பாருங்கள், நான் சில முறையாக அந்த சில குச்சிகளை நட்டுருக்கேன். இது வந்து ப்ளீடிங் ஹார்ட், நெஞ்சத்தை கில்லாது சில குச்சிகளை நான் நட்டு வச்சுருக்கேன். இது நடவு செய்கிறது இது இந்த முறை. இப்படி நீங்கள் குச்சிகளை தேர்வு செய்துட்டு இப்போது அடுத்ததாக சாயில் பெட்டை வந்து ரெடி பண்ணணும். சாயில் பெட்டு, அது என்ன சாயில் பெட்டு? சாயில் பெட்டுன்றது படுக்கை, மண் படுக்கை. மண் படுக்கை சம்மந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறது கொக்கோ ஃபீட்டு பரிந்துரை செய்வேன். மண் படுக்கையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மண் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கொக்கோ ஃபீட்டை வந்து நான் பரிந்துரை செய்வேன். ஏன்னு சொன்னால் தண்ணியை வாங்கி வச்சுக்கும், அதே மாதிரி வந்து சீக்கிரம் வந்து தண்ணியை வடிய விடும். வரோம் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜோக் இருக்கு இல்லையா, அது மாதிரி இது தண்ணியை வாங்கி வச்சுக்கும், அதே நேரத்தில் தண்ணியை விட்டுடவும் செய்யும். வேர்கள் வந்து நல்லா ஊடுருவதுக்கு பயன்படும், நல்லா ஊடுருவி போகிறதுக்கு பயணம் பயனாகும் அந்த கொக்கோ பீட்டு. தென்னை நார் கழிவு இது பெரிய ஒரு வரப்பிரசாதம். தோட்ட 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 கலை வல்லுநர்கள் நமக்கு தந்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். இயற்கையாகவே அது இருக்குது. பட் அந்த கண்டுபிடித்தல் இருக்கு இல்லையா, இது பயன்படுறதுக்கு. ஏன்னா அது வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருந்தாங்க, அதை ரீயூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. அது இன்றைக்கு பெரிய ஒரு பிஸ்னஸாகவும் மாறி நிற்கிது. அந்த வேஸ்டேஜான தென்னை நார் கழிவு தண்ணியை வாங்கி வைக்கும், வேர்கள் வந்து ஊடுருவத்துக்கு உதவி செய்யும்.
சீக்கிரம் வந்து அது உலராது, தண்ணியை தண்ணி வந்து உல உலர்ந்து போகாது அந்த தரை தரை பகுதி, அந்த மண் கொக்கோ ஃபீட்டுண்டு. அதனால் நான் உங்களுக்கு இது இது பரிந்துரைக்கிறேன். ரெண்டாவது வந்து உலர்ந்து போச்சுன்னு சொன்னால் காஞ்சிடும். அதிகமாக தண்ணி வாங்கி வச்சுட்டா வந்து அந்த நம்ம நட்ட குச்சிகள் இருக்குல்ல, அது வந்து அழுகி போயிடும். இந்த சூழலில் நாம் இந்த தென்னை நார் கழிவை முதல்ல மண் படுக்கையாக பயன்படுத்துவோம். ரெண்டாவது உங்களுக்கு சரியாக எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஆற்று மணலை பயன்படுத்துங்க. ஆற்று மணல் கூட தண்ணியை வாங்கி தண்ணியை விட்டுடும். அந்த ஆற்று மணலை ரெண்டாவது ஆப்ஷனாக நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்ததாக சில நேரங்களில் நம்ம இப்படி ரெண்டாவது ஆப்ஷன், மூணாவது ஆப்ஷன் வந்து அந்த ராக் சிப்ஸ்ன்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறது, பொடி கற்கள் இருக்குல்ல, இந்த பெர்லைட் பெர்லைட்டுன்றாங்க. எனக்கு அதிலெல்லாம் உடன்பாடே கிடையாது. பெர்லைட்டு அப்படின்னு சொல்கிறதுல காசு கொடுத்து வாங்கி அதெல்லாம் பண்ணுறதுல உடன்பாடு இல்லை. பெர்லைட்டில் நீங்கள் சின்ன சின்ன சிப்ஸுகளை பயன்படுத்தலாம். அந்த பாறை துகள்கள் சொல்கிறோம்ல, அது எம்சாண்டு இருக்குது, எம்சாண்டுக்கு அடுத்த நிலை உள்ள அந்த இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சிறு கற்களை வந்து பொடி கற்கள், சிறு கற்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இதுவும் வந்து நமக்கு வேர் தூண்டுதலுக்கு உதவும். அதே நேரத்தில் சீக்கிரம் வந்து தண்ணியை வா வெளியே வெளியேற்றிடும். அதே மாதிரி தண்ணியும் வாங்கி வச்சுக்கும். இந்த நம்ம தென்னை நார் கழிவில் என்னென்ன அமைப்புகளை நம்ம பார்த்தோமோ அத்தனை அமைப்புகளும் இந்த சிறு பொடி கற்கள் அந்த இது வந்து நமக்கு உதவி செய்யும். இப்போது நம்ம ஆரம்பத்தில் வந்து அந்த இதை பற்றி பார்த்தோம், கட்டிங்ஸ் பற்றி பார்த்தோம், குச்சிகள் பற்றி, குச்சிகள் எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்தது எப்படிப்பட்ட பெட்டு வந்து மண் படுக்கை இருந்து தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தாச்சு. கடைசியாக உங்களுக்கு இப்போது எந்த சூழலில் இதெல்லாம் முளையும், அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எந்த சூழலில் வந்து செடிகள் வந்து முளையும், வேர் பிடிக்கும்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம இங்கே சென்னையில் இல்லை ஆடி மாதம் பிறந்துடுச்சு இல்லையா, இப்போது நல்ல ஒரு சீசனாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. இயற்கையாகவே இந்த சீசன் வந்து நல்ல ஒரு சீசன். எளிமையாக வந்து நமக்கு வந்து இது வேர் பிடிச்சிரும். அதனால் ஏன்னா ஒவ்வொரு விதையும் இல்லை ஒரு கிளை முளைக்கிறதுக்கு ஒவ்வொரு பருவநிலை தான் இருக்குது, காரணம் இருக்குது. சில விதைகள் வந்து பாருங்கள், உறங்க உறங்கத்தில் மாத கணக்கில் இருக்கும். மனோரஞ்சிதம் மாதிரி விதைகள் வந்து நாலு மாதத்துக்கு மேலே நீங்கள் போட்டு வச்சா கூட முளையாது. அதே அதே மாதிரி அத்திப்பழ விதைகள் நேரடியாக போட்டால் விதையாது, விளையாது. அது நாம் சில நேரங்களில் ஃப்ரிட்ஜுங்கிற மாதிரி குளிர் பெட்டு பெ பெட்டகங்களை வச்சு அதை வந்து ஏமாற்றணும். அதை குளிர்காலம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றினா அது கண் விழித்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சில விதைகளை வந்து நம்ம லேசாக வேக வைத்து, வேக வைத்துனா லேசாக சூடுபடுத்தி கொதி கொதி நீரில் சீடு சூடு சூடுபடுத்தி இது ப போட்டால் தான் சில விதைகள் வந்து முளையும். இப்படி இன்னும் சில விதைகளை வந்து லேசாக வந்து மேலே இருக்கிற தோலை உடைச்சி அல்லது உரசி மண்ணில் இதில் தரையில் இப்படி செய்தால் தான் வந்து சில விதைகள் முளையும். ஆக விதைகள் முளைக்கிறது இவ்வளோ இருக்குது. அதே மாதிரி தான் இந்த குச்சிகள் வந்து வேர் விடுறதுக்கு, வேர் விடுதல் தான் முக்கியமாக. ஒரு செடியை நம்ம உருவாக்கணும்னு சொன்னால் வேர் விடுதல் தான் மிக மிக முக்கியமான ஒரு செயல். அந்த செயலை தூண்டுவதற்கு நாம் அந்த பருவநிலையை வந்து ஒரு காரணமாக ஒரு சாதகமாக நம்ம ஆக்கணும். இது மழை சூழல், நல்ல ஒரு சூழல் இது. பிறகு ஏன்னா ஒவ்வொரு விதையும் வேர் விடுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து எழுபது டிகிரி சென்டிகிரேடு வந்து வெப்பம் தேவைப்படுது. அந்த வெப்பத்தை உருவா அந்த அந்த வெப்பத்தை உருவாக்குறதுக்கு நம்ம இந்த காலங்க இந்த இந்த காலத்தை நம்ம தீர்மானிச்சோன்னு சொன்னால் ஈஸியாக வந்து வேர் பிடிச்சிடும். சரி, அடுத்தது இப்போ நம்ம குச்சிகளை தேர்வு செய்துட்டோம், அழகாக வெட்டியாச்சு, அதை வந்து ஒரு மண் படுக்கைக்கும் கொண்டு வந்தாச்சு, அதை நடவு செய்தாச்சு, நீரும் ஊற்றியாச்சு. இப்போ மண் படுக்கை கொண்டு வந்துட்டோம், நடவு செய்துட்டோம், நீரும் ஊற்றியாச்சு. அடுத்தது என்னன்னு சொன்னால் ஒரு பசுமை கூடார சூழலை, ஒரு உஷ்ணமான ஒரு சூழலை நீ தயவுசெய்து உருவாக்குங்க. இது மேலே இப்போ தான் நடவு செய்திருக்கேன். இது மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் முடிஞ்சால் ஒரு கண்டெய்னர் போட்டு மூடுங்க. இது மாதிரி தொட்டியில் போட்டிருக்கு இல்லையா, அந்த தொட்டிக்கு மேலே இருக்கிற இந்த குச்சிகள் முளைக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் போடுங்க. இல்லை நெகிழி பையை போட்டு மூடுங்க. மூடிட்டு கட்டி விட்டுடுங்க. கட்டி விட்டுட்டு அடுத்த நாள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி இல்லை டெய்லி கொஞ்சம் லேசாக அது திறந்து விட்டு காற்றோட்டமாக ஆக்கிட்டு மறுபடியும் மூடிடுங்க. ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிடணும். ரெண்டு மூணு நாளில் அது வாடாமல் இருந்து அந்த கிளை இருந்துச்சுன்னு சொன்னால் ஜம்முன்ட்டு நீங்கள் அடுத்த நிலைக்கு அது வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். மேலே வந்து பசுமை கூடார சூழலை வந்து நாம் உருவாக்கணும். இது அடுத்த நிலை. அடுத்தது இதை மினி கிரவுண்ட் மினி கிரீன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். சின்ன ஒரு குட்டி பசுமை கூடார அமைப்புன்னு சொல்கிறோம். நம்ம இதை வந்து இவங்க தோட்டக்கலை இல்லை தோட்டம் பெரிய பண்ணைங்கள்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க ஷெட்டு மாதிரி அதை க்ரீன் ஹவுசஸ் வச்சுருப்பாங்க. நர்சரியில் நான் பார்க்கும்போது நர்சரியில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கூடார அமைப்பு மாதிரி, அதாவது நம்ம நாட்டுப்புறங்களில் வில்லேஜஸஸில் கிராமப்புறங்களில் அந்த ஆற்று வாத்து வாத்தெல்லாம் வளர்க்குறாங்களே, வாத்து பிறகு ஆடுகளை வந்து மேய விடுறதுக்காக காடுகளுக்கு கொண்டு போவாங்க. அப்போது அவங்க தங்குறதுக்கு சின்ன சின்ன டென்ட்டு மாதிரி அமைப்பாங்க, கூடாரங்களை அமைச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு செயற்கை கூடாரத்தை அமைக்கிறாங்க எங்கள் நர்சரிகளில்.
அமைச்சு உள்ளே போகணுன்னு சொன்னால் பயங்கரமான ஒரு வெப்பமாக இருக்குது. போய் பார்த்தேன் நான், உள்ளே நுழைஞ்சா உள்ளே வேர்த்து விறுவிறுத்து போகிற அளவு வெப்பம். மேலே நெகிழி தாள்களை, அதாவது அரிசி கோணிகள் இருக்குல்ல, பிளாஸ்டிக் அரிசி கோணி சொல்கிறோமே, அந்த கோணிகளை வச்சு அந்த கூடாரத்தை மூடுறாங்க. ஒரு அரை வட்டம் கூடாரம் மாதிரி பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு நீர் மேலே தெளி தெளிக்கிறாங்க அந்த அனலை கட்டுப்படுத்துறதுக்கு. உள்ளே வந்து செடிகளை கிட்டத்தட்ட பத்து நாள் ஒரு வாரம்னு சொல்லிட்டு அவங்க வச்சு கண்காணிக்கிறாங்க. அது வேர் பிடிச்ச உடனே அதை அங்கேருந்து மாற்றி அடுத்த பண்ணையினுடைய அடுத்த பகுதிக்கு கொண்டு வந்துடுறாங்க. இந்த செயற்கை கூடாரம் இது மினி செயற்கை கூடாரம். ஆரம்பத்தில் பார்த்தது பெரிய பெரிய அளவில் வந்து அதுக்கு ஃபேனு, அது மானிட்டர், அதாவது அது கண்காணிக்கிறதுக்கு, அந்த வெப்பத்தை கண்காணிக்கிறதுக்கு பெரிய அளவிலான அதுக்கான மானிட்டருங்க இப்படி வச்சு செய்கிறது ஒரு பக்கம். அது எல்லாமே சாதாரண நர்சரிங்களில் வந்து இது மாதிரி சின்ன ஒரு கூடாரங்களை அமைச்சு செய்கிறது ஒரு பக்கம். இப்போ நாம் இண்டிவிஜுவல்ஸு, தனிநபர்கள் இல்லையா, தோட்டத்தில் நுழைஞ்சிருக்கோம் தோ நம்ம செடி கொடிகளை வளர்க்குறதுக்கு. அப்போ நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், பால் டப்பாக்கள் எடுத்துங்க, அல்லது கண்டெய்னர்களில் கூல்ட்ரிங்க்ஸ் கண்டெய்னர் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு ஒரு சின்ன மினி பசுமை கூடாரமாக மாறிடும். அந்த பால் டப்புங்க, ஆவின் பால் டப்புங்கள்லாம் இருக்குல்ல, அது மேலே வந்து நீங்கள் வட்ட வடிவு, அரை வட்ட வடிவில் வந்து கம்பிகளை வெட்டி அதில் சால்ட்ரிங் சால்ட்ரிங்னு சொன்னால் அது ஹோல் போட்டு நீங்கள் சின்ன சின்ன கூடாரங்களை அமைக்க முடியும். ஏற்கனவே நான் வந்து வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன். Propagation சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து PAMARAN NEWSஇல் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய வந்துடும் உங்களுக்கு, நிறைய மெத்தட் கொடுத்துருக்கேன். இல்லை நெகிழி தாள்களை போட்டு மூடி இப்படி வந்து நம்ம அழகான சின்ன சின்ன மினி செயற்கை கூடாரங்களை செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ நீண்டுகிட்டே இருக்கிறதுனால நான் உங்களுக்கு போதுமான அளவு தகவல்களை நான் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இறைவன் நாடினா உங்களுக்கு டெமோ பண்ணியும் சில இதில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுவேன், வாய்ப்பு கிடச்சிதுன்னா எனக்கு. அதனால் ஆரம்பத்துலேருந்து சுருக்கமாக சொல்லப்போனால் குச்சிகளை வந்து தேர்வு செய்கிற முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மூணு விதமாக அந்த குச்சிகளை நம்ம பிரிக்கலாம். இளநிலை, முதிர்நிலை, அதுக்கு நடுவில் இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த குச்சிகளை பிரிச்சுக்க முடியுது. அதே மாதிரி அடுத்தது வந்து உங்களுக்கு ம மண் படுக்கைகளை பற்றி சொல்லியிருக்கிறேன். குச்சிகளை தேர்வு செய்துட்டு குச்சிகளை எப்படி வெட்டி எடுக்கணும்னு சொல்லியாச்சு. மண் படுக்கைகள் மண் படுக்கையை பற்றி சொல்லியிருக்கிறேன். பிறகு அந்த பருவநிலை பற்றி எந்த நேரத்தில் நாம் இதை தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லியாச்சு. அடுத்தது எப்படி செயற்கை கூடாரம் அமைச்சு அந்த வெப்பநிலையை கட்டுப்படுத்தணும், வேர்களுக்கு ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லியிருக்கிறேன். இப்படி நம்ம தொடர்ந்து செய்து நம்ம தொடர் ஆய்வுகள் மூலிமா நிறைய விஷயங்களை நாம் கண்டுபிடிக்க முடியும். நிறைய விஷயங்களை வந்து நாம் புரிஞ்சு கொள்ள முடியும். இயற்கையை வந்து நல்ல நம்மளுடைய நுண்ணறிவின் மூலியமாக புரிந்து கொள்ள முடியும். இதில் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தால் நண்பர்களே, நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் மூலிமா கேளுங்க. ஏதாவது நான் விடுபட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ஸ் மூலியமாக கேளுங்க. இறைவன் கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்னுடைய அறிவை பகிர்மான நாலேஜ் ஷேரிங் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நன்றி. இறைவன் இறைவன் நாடினா மீண்டும் சந்திப்போம்.